சவுக்கு சங்கர் பேசும்போதே வந்து இப்போ பெண் காவலர்களை அசிங்கப்படுத்தினக்காக நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து அவர் இந்த மாதிரி கொஞ்சம் முரண்பாடாக தான் பேசிட்டு இருந்தாரு. அப்போ நார்மல் மக்களை அவர் பேசினா அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? சும்மா நார்மல் ஒரு ஆளுங்களை பேசினா அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அதை இப்போ முன்னாடி ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருக்காங்களா? அவங்க ஏன் பண்ணல? சவுக்கு சங்கருக்கு ஒரு 200 போலீஸை போட்டு கூட்டிட்டு போற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணார்? இப்போ வந்து சவுக்கு சங்கர் மட்டும்தான் இப்போ வந்து பெண்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து இதுவாக பேசுறாரா? மற்றவங்க யாருமே பேசலையா? அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? இப்போ நான் 10 யூடியூப் சேனலுக்கு தரவா, U2 Brutus னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலில் என்னால் வந்து டெய்லி போகிற வீடியோவில் 15 வீடியோவில் பிரதமரை பற்றி தப்பாக பேசுகிறான், பிஜேபி காரனை பற்றி தப்பாக பேசுகிறான். அவங்களாம் அந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்கல முடியாது.
எந்த ஒரு புகார் கொடுத்தும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குதுங்கிறாங்க.
அப்போ புகாரில் வந்து சாலிட் பாயிண்ட் இல்லைன்னு தான் அர்த்தம். அதுக்காக நான் போய் ஒருத்தங்களை பற்றி, இப்போ நான் அவங்கள பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஒரு வேலிட் பாயிண்ட் இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் ஒன்னே சொல்ல முடியுமா பிஜேபி காரன் நான், அதனால வந்து போலீஸ் வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்கலைன்னா? ஸ்ட்ராங் வேலிட் பாயிண்ட்ஸ் இருந்தால் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் எடுத்தாங்கன்னா ஆக்ஷன் எடுத்தாங்க. மேபி அவங்களோட பாயிண்ட் மேபி ஸ்ட்ராங் எனஃப் எல்லாம். சிவகங்கையில் 2009 வந்து பி சிதம்பரம் தோத்ததை வந்து ஜெயிச்சு தான் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கேஸ் முடிஞ்சு அவரோட பீரியட் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு 1.5 6 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ தான் வந்து தீர்ப்பு வந்தது, இல்லை அதெல்லாம் சரி அப்படிதான். அது வந்து நீங்கள் அந்த சிஸ்டமை மாற்ற முடியும். உங்களுக்கு சொல்யூஷன் இன்ஸ்டண்ட்டாக வேணும், உங்களோட சுச்சுவேஷனுக்காக அந்த சிஸ்டமை மாற்ற முடியாது. சிஸ்டத்துக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இது எப்போதுமே வந்து பாஜக வந்து நோட்டா கீழே இருந்த கட்சின்னு சொன்னவங்க இப்போ ஒரு ஸ்டெப் மேலே ஏறி வந்து மூணாவது கட்சி மூணாவது இடத்துக்கு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் பாசிட்டிவாக தான் பார்க்குறோம். பட் ரியாலிட்டி என்னன்னா உங்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எப்போதும் விட இன்றைக்கி நாங்கள் இந்த வாட்டி வந்து அதிக சீட்டில் நின்றுருக்கோம். ஸோ நீங்கள் ஆன் அண்ட் ஆவரேஜாக வந்து 3 lakhs to 4 lakhs ஓட்டு வச்சிங்கனாவே நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 1 crore ஓட்டு கிட்ட டச் பண்ணிடுவோம். போலிங் ஆனது வந்து 4.5 crore ஓட்டு போலிங்காக இருக்குது. ஸோ 25% வந்து ஈஸியாக நாங்கள் டச் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது எங்களோட கால்குலேஷன். தன்னுடைய சொந்த கட்சியில் ஒரு மாவட்ட தலைவர் எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே 3 நாள் 4 நாளைக்கு நமக்கு அது பிஜேபி, நாங்கள் எதிர்கட்சி, எங்களுக்கே வந்து மனம் அவ்வளோ இதுவாக இருக்குது. இது நேஷ்னல்லேருந்து ஒரு லீடர் வந்தாங்களா? இந்த கார்த்திக் சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்காரு சிவகங்கையில், அவர் போய் பார்த்தாரா? அதை விட உங்களோட மாவட்ட தலைவரை விட உங்களுடைய கட்சி உங்களுக்காக கத்தி கட்டி தன்னுடைய இப்போ அவர் கண்டிப்பாக வந்து இந்த இறப்புல வந்து கண்டிப்பாக வந்து அரசியல் காரணங்களாக தான் இருக்கும். மோஸ்ட்லி 90% மேபி அதோட எண்டு பாயிண்ட்ல மேபி வேற விஷயங்களா இருந்திருக்கலாம். அது வந்து விசாரணையில் உங்களுக்கு தெரியப்படும். ஆனால் வந்து பல விஷயங்களை அவர் எதிர்த்துக்கிட்டது காரணம் என்ன? கட்சிக்காக தான், தன்னோட கட்சிக்காக தான். அப்படிப்பட்ட மாவட்ட தலைவர் இறந்திருக்காரு. நேஷனல் லீடர்ஸ் யாராவது ஒருத்தங்க வந்து பார்த்தாங்களா? அந்த கார்த்திக் சிதம்பரம் போய் அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆதரவு சொன்னாங்க? எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு லெட்டர் பேட்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞரணியின் மாநில துணைத் தலைவர் திரு பாண்டித்துரை அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய ஆட்சி 3 ஆண்டு நிறைவு பெற்றிருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது சொல்லாட்சி கிடையாது செயலாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு நாங்கள் இந்த 3 ஆண்டுகளில் நாங்கள் என்னென்ன திட்டங்களை வந்து செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்ற பட்டியலும் அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு.
ஆமாம், ஸ்டாலின் சொன்னபடி
சிறப்பாக செயல்பட்டிருக்கா திமுக அரசாங்கம்?
ஆமாம், நிறையா சொன்ன விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. நிறையா மதுக்கடைகள் அதிகமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்காம ஓசி பஸ்ஸு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. நீட்டு பற்றி நீட் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. நீட் எக்ஸாமை வந்து ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் வந்து மத்திய அரசை எதுக்குற வேறு ஆப்ஷனே இல்லாதம அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சு இன்னும் பேசிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சென்னையை எடுத்துக்கோங்க. சென்னையில் இருக்க இப்போ வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்ததில் அவர் என்ன பெருசாக பண்ணிட்டாரு? எதுவும் பெரிய லெவலில் எதுவும் பண்ணலை. உடனே வந்து மத்திய அரசு வந்து எந்த ஒரு ஃபண்டு கொடுக்கல, ஃபண்ட் அலோகேட் பண்ணல, நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணல அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. 98% வேலை முடிஞ்சிருச்சு. நாங்கள் முடிஞ்ச மாதிரி தெரில. முடிஞ்சது எல்லாரும் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் வந்து மழை வந்தோடனே எப்போதும் இல்லாத அளவுக்கு வெள்ளம் அதிகமாக வச்சு இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லாத விஷயத்தையும் செய்யலை, சொன்ன விஷயத்தையும் செய்யலை, எதுவுமே அவர் செய்யலை. ஸோ வந்து மக்கள் வந்து இப்போ 2024 தேர்தல் முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மாற்றம் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஆனால் இந்த ஆட்சியில் தான் வந்து மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் மேற்கோள் காட்டுறாரு.
ஆமாம், சரக்கடிக்கிறவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். சரக்கடிக்காமல் இருக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ வேதனையாக இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள் எக்கச்சக்கமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாட்டிலுக்கு வேறு இப்போ ஏதோ புதுசாக ஏதோ அமௌண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டதா சொல்கிறாங்க.
500 கடைகள் அவங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி மூடி இருக்காங்கல்ல.
ஆமாம், மூடிட்டாங்க. ஒரு சைடு வந்து எக்ஸ்ட்ரா காசு வாங்கிட்டாங்க. ஒவ்வொரு பாட்டிலுக்கும் எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும். இது ரீசெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால அவர் அப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே கொடைக்கானலுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓய்வு எடுக்க போறாரு. அதையும் வந்து பாஜகவினர் வந்து ஒரு விமர்சன பொருளாக மாத்துறது எந்த வகையில நியாயம்?
ஆமாங்க, அவங்க வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு. இப்போ கேம்பெயினுக்கு ஒரு போகணும். யாரும் கேம்பெயினுக்கு கூப்பிடலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால சம்மர் ஹாலிடேஸாக இருக்கனால அவங்க பேரம்பேத்தியோட போய் ஜாலியாக கொடைக்கானலில் கால்ஃப் விளாண்ட மாதிரி நாங்கள் பார்த்தோம். அதுக்குமே ஒரு 10 பேர் பின்னாடியே ஓடுறாங்க. கால்ஃப் வந்து ஒருத்தவங்க தான் விளையாடுவாங்க அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இது ஒரு டீம் ஆக்டிவிட்டி மாதிரி ஒரு 10 பேர் அவர் பின்னாடியே ஓடுறாங்க, அவர் பின்னாடியே செய்கிறாங்க. அங்கேயும் போய் அவர் வந்து ரிலாக்ஸ்டாக அவர் என்ஜாய் பண்ண மாதிரி தெரியல. ஏதோ சம்மர் ஹாலிடேஸ்க்கு பேரம்பேத்தியோட போய் கொடைக்கானல் போயிட்டு வந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, ஒரு முதலமைச்சர் போயிட்டு ஓய்வு எடுக்க போறாரு, அது விமர்சனம் பண்றது சரியா? நீங்க இன்னொரு பக்கம் என்ன கேட்குறாங்கனாக்க, பிரதமர் மோடி 10 ஆண்டு காலத்துல எங்க வந்து ஓய்வு எடுத்திருக்காருன்ற ஒரு கேள்வி நீங்க எழுப்புறீங்க.
ஆமாங்க, இப்போ வந்து நீங்கள் மோடியை பற்றி நீங்கள் யார்ட்டையாவது மோடியை பற்றி யார்ட்டையாவது கேட்டிங்கன்னா வந்து ஒரு எங்களால் வந்து ஒரு எக்கச்சக்கமான திட்டங்களை எங்களால் சொல்ல முடியும். அது வந்து பெனிஃபிஷரியும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. இவர் உங்க 3 வருஷமாக நீங்கள் அந்த ஆட்சியில் வந்திருக்காங்க. இது ஒரு பெனிஃபிஷரி, ஒரு 10 பெனிஃபிஷரி சொல்லுங்கன்னு யாரையாவது ஒரு ஆளை ரோட்டில் நிறுத்தி கேளுங்க, யாருக்காவது தெரியுமான்னு. அவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஓசி பஸ்ஸு கொடுக்குறோம், இந்த மாதிரி விஷயங்கள் தவிர மக்கள் அந்த பெனிஃபிஷரியாக அந்த ஒரு திட்டங்கள் வரனால அந்த குடும்பம் டெவலப் ஆகுதா, இல்லை ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் ஏதாவது கிரியேட் ஆகுதா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை.
இல்லை, அவர் கொடைக்கானல் போகிற அதே காலகட்டத்தில் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, கஞ்சா புழக்கம் வந்து அதிகமாயிருச்சுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறீங்கல்ல.
அது உண்மைதானே?
அதை
அது கஞ்சா புழக்கம் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
அதிகமாக தான் இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன பசங்களாம் வந்து அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க. ரோட்டில் பிரச்சனைகள்லாம் முன்னாடி வந்து பொலிட்டிஷியன்ஸ் மட்டும்தான் இருந்தது. அது இப்போ கொஞ்சமாக கீழே டைலூட் ஆகி யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் அது அதிகமாயிருச்சு. அதுக்கு முழுமையான காரணம் வந்து கஞ்சா தான் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்றது. ஈவன் போலீஸ் அவங்க சொல்றதும் அதுதான் சொல்றாங்க.
ஒரு பக்கம் காவல்துறையும் நடவடிக்கை எடுத்துட்டு தானே இருக்காங்க.
காவல்துறை நடவடிக்கை ஒழுங்காக எடுத்திருந்தாங்கன்னா, அவங்களுக்கான பவர்ஸ் அவங்க கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா இது இந்த அளவுக்கு போயிருக்காது. அவங்களுக்கு காவல்துறையை வந்து வேற மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் மாதிரி ஆளுங்களை வந்து சும்மா கூப்பிட்டு அவங்க ஏதோ யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு அரெஸ்ட் பண்றதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்கே தவிர இந்த மாதிரி ரியல் பிரச்சனைகளை பார்க்கறதுக்கு காவல்துறைக்கு நேரமே கிடையாது.
இல்லை, சவுக்கு சங்கர் அவர்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்கனாக்கா, ஒரு பெண் காவலர்களுடைய அந்த கண்ணியத்தன்மையை வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார். இல்லை,
அப்படின்னா நீங்க வந்து சவுக்கு சங்கர் பேசும்போதே வந்து இப்போ பெண் காவலர்களை அசிங்கப்படுத்தினாக்காக நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து அவர் இந்த மாதிரி கொஞ்சம் முரண்பாடாக தான் பேசிட்டு இருந்தாரு. அப்போ நார்மல் மக்களை அவர் பேசினா அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? சும்மா நார்மல் ஒரு ஆளுங்களை பேசினா அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா? அதை இப்போ முன்னாடி ஸ்டார்டிங்லேயே பண்ணிருக்காங்களா? அவங்க ஏன் பண்ணல? பெண் காவலர் அப்படின்னா அப்போ அவங்க வந்து போலீஸ் காவலராக ஒரு பெண்ணாக இருக்கிறனால மட்டும்தான் அவங்களுக்கான இதுவா?
இப்போ சவுக்கு சங்கர் கைதை வந்து நீங்கள் நியாயப்படுத்த விரும்பலை.
இல்லை, நியாயப்படுத்த விரும்பலைங்கிறது கிடையாது. இந்த கவர்மெண்ட் ஏன் வந்து ஒரு யூடியூபரை இந்த அளவுக்கு ஒரு 100-200 போலீஸை வச்சு அவர் என்ன அவ்வளோ பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டாரா, இல்லை அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டாங்களா? 200 போலீஸை வச்சு அங்கே நாங்கள் மதுரையில் பார்க்குறோம், அங்கே வந்து அவ்வளோ பெண்கள் வந்து
இல்லை, அவ்வளோ பெரிய தப்பு பண்ணலனாக்கா நம்ம பாஜக மாநில தலைவர் நேரடியாக அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்ல.
இல்லைங்க. எங்களுக்கு நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணோம் அவருக்கு? ஏன்
இல்லை, அவ்வளோ பெரிய தப்பு பண்ணலன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நேரடியாக சப்போர்ட் பண்ணியிருக்கலாம், சமூகத்துக்காக நிறைய குரல் கொடுத்துருக்காருன்றீங்க.
இல்லைங்க, மாநில தலைவர் ஏன் சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறது வந்து செகண்டரி பாயிண்ட்.
ஓகே.
நான் கேட்குற என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு ஒரு 200 போலீஸை போட்டு கூட்டிட்டு போற அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணார்? இப்போ வந்து சவுக்கு சங்கர் மட்டும்தான் இப்போ வந்து பெண்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து இதுவாக பேசுறாரா? மற்றவங்க யாருமே பேசலையா? அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? இப்போ நான் 10 யூடியூப் சேனலுக்கு தரவா, U2 Brutus னு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலில் என்னால் வந்து டெய்லி போடுற வீடியோவில் 15 வீடியோவில் பிரதமரை பற்றி தப்பாக பேசுகிறான், பிஜேபிக்காரனை பற்றி தப்பாக பேசுகிறான். அவங்களாம் அந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்கல. அப்போ அந்த போலீஸுங்கிறவங்களுக்கு திமுகவை பற்றி பேசுகிறவங்களுக்கு மேலே மட்டும் தான் நடவடிக்கை எடுப்பாங்களா? பிஜேபி காரங்களை பற்றி பேசினா அந்த போலீஸ் வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? என்கிட்ட 10 சேனல் இப்போ என்னால் லிஸ்ட் கொடுக்க முடியும். அப்போ எங்கே போச்சு இந்த தமிழக காவல்துறை? ஏன்னா தமிழக காவல்துறைக்கு இது வேலையே கிடையாது. தமிழக காவல்துறை வந்து அவங்களுடைய திமுகவோட ஏவல் துறையாக அவங்க சொல்றதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதான் அப்படிதான் நாங்கள் ஃபீல் பண்றோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த யூடியூப் சேனல் மேலெல்லாம் புகார் கொடுத்துருக்கீங்களா பாஜக சார்பா?
சார், எங்கள் புகாரெல்லாம் அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. வேணா நான் உங்களுக்கு நாளைக்கு லிஸ்ட்டு தரேன். எத்தனையோ பேர் நானே 4 புகார் ஆன்லைனில் சப்மிட் பண்ணியிருக்கேன். மோடியை கிண்டல் பண்ணுற மாதிரி, பிரதமரை கிண்டல் பண்ணுற மாதிரி, அண்ணாமலை என்ன கிண்டல் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நிறையா பாஜகக்காரங்களை கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் ஏகப்பட்ட விமர்சனங்கள். நீங்கள் அவங்களெல்லாம் விடுங்க, யூடியூபர்ஸ் அவங்களெல்லாம் விடுங்க, ஃபேஸ்புக்கில் எத்தனையோ பேர் வந்து தரம் தாழ்ந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் இந்த காவல்துறை என்ன பண்ணாங்க? அப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? அப்போ நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், எல்லாருக்கும் நடவடிக்கை எடுக்கணும்ல. அதே மாதிரி சவுக்கு சங்கருங்கிறது யூடியூபருங்கிறத தாண்டி அவர்கிட்ட என்னங்க இருக்கு? வேற என்ன எதுவுமே கிடையாது. அப்போ வந்து ஒரு நார்மலாக சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களும் அந்த யூடியூபர் எல்லாம் அது வந்து அது ஒன்று தான் அப்படிதான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. எல்லா திருடர்களும் வந்து பாஜகவில் தான் இருக்காங்க அப்படின்றத வந்து அவர் பேசியிருக்காரு.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. அது இடியோ மற்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ சிபிஐயோ எதுவுமே வந்து எங்களோட ஆட்சியில் அவங்க ஒரு பியூரோக்ராட்ஸ், அவங்க ஒரு இண்டிவிஜுவல் பாடியாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. கம்ப்ளைண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. அவங்க என்ன பிஜேபி காரங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க ஏதாவது இருக்கானே?
நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னுடைய அமைச்சர் வந்து ஊழல் செஞ்சார் அப்படின்ற காரணத்துக்காக நானே வந்து அவருக்கு தண்டனையெல்லாம் பெற்றுக் கொடுத்துருக்கேன்றதை அவர் மேற்கோள் காட்டுறாரு.
அவர்கிட்ட அந்த மாதிரி ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் இருந்தால் அவர் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஒரு டிவியில் ப்ரெஸ்ல வந்து பேசிட்டு இருக்காரு? இப்போ ரீசெண்டாக கூட அவர் சொன்னார், இன்னும் எல்லாரையும் எல்லா சிஎம்மையும் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு தெரியுது இந்த சிஎம்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி ஸ்டாலினோ மம்தா இவங்க எல்லாருமே வந்து ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க போல அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதனால தான் சும்மாலாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது சார். அப்பெல்லாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணால் எத்தனை பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். இப்போ நாங்கள் ஏன் சார் இன்னும் எங்களுக்கான வேலிட் பாயிண்ட்ஸ் இப்போ எங்களுக்கும் எதிர்கட்சிகள் இங்கே இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. நாங்கள் அவங்கள முடக்கணும்னா டேரெக்டாக எங்ககிட்ட பவர் அவ்வளோ பெரிய பவர் இருக்கு, கம்ப்ளைண்ட் ஒரு தப்பே பண்ணாமல் ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா எங்களாலே அதை பண்ண முடியல. ஏன் நாங்கள் பண்ணல? ஒரு பியூரோக்ராட்ஸு அந்த சிஸ்டம்லாம் நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பொலிட்டிக்கல் பவர் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற அதெல்லாம் முடியாதுங்க. அதெல்லாம் பாசிபிலிட்டி.
இல்லை, அந்த வழக்கில் உச்சநீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்காங்க. தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் ஏன் வந்து ஒரு முதலமைச்சர் வந்து பிரச்சாரத்துக்கு போவார், அந்த சமயத்தில் நீங்கள் ஏன் கைது பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
அது யாரை கேட்டிருக்காங்க? இடி தான் கேட்டிருக்காங்க. அது இடிங்கிறது அது இண்டிவிஜுவல் பாடி, அது வந்து பிஜேபியோட ஒரு விங் எதுவும் கிடையாது.
இடியை தான் கேட்டிருக்காங்க.
அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பாடி. இந்த கொஸ்டினுக்கு பதில் வந்து கரெக்டாக சொல்லணும்னா அவங்க இடி தான் சொல்லணும். இது வந்து எப்படி நீங்கள் பிஜேபிக்காரங்களையோ இல்லை பிஜேபியில் இருக்க மினிஸ்ட்ரியோ நீங்கள் எப்படி நீங்கள் கொஸ்டின்
இல்லை, இடியை வந்து தூண்டி தான் வந்து பாஜக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லா தரப்புலேருந்து வைக்கிறாங்கல்ல.
இல்லைங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டேட் ரெண்டு ஸ்டேட்ல மேபி வந்து பாலிடிக்ஸ் பண்றாரு, மேபி அவரோட இது அவரை நாங்கள் முடக்கி தான் வந்து பாரத பிரதமராக போகிறோம்.
இல்லை, இப்போ எல்லா மாநிலத்துக்கும் அவர் பிரச்சாரம் பண்ண போவேன்னு இருக்கார்.
அவர் ஏங்க இப்போ இந்த தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய தலைவரான ஸ்டாலின் வந்து எங்கேயுமே பிரச்சாரத்துக்கு போகல. அவர் வந்து நீங்கள் இப்போ தான் கேட்டீங்க என்கிட்ட, கொடைக்கானல் போனாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவர்னால முடியல, மம்தா மேம்னால முடியல, இந்த மாதிரி மற்ற கட்சி தலைவர்களால முடியாத அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணிடுவாரா?
இல்லை, இதே போல் நம்ம பக்கத்து மாநிலமான கேரளா முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஓய்வு எடுக்க போறாரு, அதையும் வந்து நம்ம விமர்சனம் பண்ணுறோம்.
கேரளா முதல்வரும் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்திக்கு வேற இடமே இல்லையா நிக்கிறதுக்கு, எதுக்கு இங்கே வயநாடுல வந்து ஒவ்வொரு டைம் நிக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொல்ல போறாரு?
இல்லை, உலகத்தையே படைச்ச கடவுள் வந்து 6 நாட்களில் வந்து உலகத்தை படைச்சாரு, 7வது நாள் வந்து அவரும் ஓய்வு எடுக்க போயிட்டாருன்றாங்க.
யார் சொல்றது?
கம்யூனிஸ்ட்காரர்கள் வந்து பாஜகவுக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
கம்யூனிஸ்ட்காரர்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஸோ இது அதுவே மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பாக நாங்கள் பார்க்குறோம். கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா முதல்ல தமிழ்நாட்டில்? ஒரு 10 தலைவர்கள் பேர் தெரியுமா கம்யூனிஸ்ட் கட்சியில்? அவங்களாம் அழிஞ்சிட்டாங்க. சும்மா அவங்க இங்கே வந்து கூட்டணி வைக்கிறாங்க, அங்கே கூட்டணி இல்லைங்கிறாங்க, கேரளாவில் கூட்டணி இல்லைங்கிறாங்க, தமிழ்நாட்டில் கூட்டணி இருக்குங்கிறாங்க. இது ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க.
காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்து மூலயமா எங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க பாஜக.
ஏங்க இது எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. இப்போ வந்து இது எல்லாமே இண்டிவிஜுவல் பாடி. அதெல்லாம் நீங்கள் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் அச்சுறுத்தலாம் பண்ண முடியாது. இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஒரு இண்டிவிஜுவல் பாடியை பியூரோக்ரேட்ஸை வந்து ஒரு பிஜேபிக்காரங்க போய் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் நீங்கள் அச்சுறுத்தலாம் பண்ணவே முடியாது.
எந்த ஒரு புகார் கொடுத்தும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குதுங்கிறாங்க.
அப்போ புகாரில் வந்து சாலிட் பாயிண்ட் இல்லைன்னு தான் அர்த்தம். அதுக்காக நான் போய் ஒருத்தங்களை பற்றி, இப்போ நான் உங்களை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஒரு வேலிட் பாயிண்ட் இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் ஒன்னே சொல்ல முடியுமா பிஜேபிக்காரன் நான், அதனால வந்து போலீஸ் வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்கலைன்னா? ஸ்ட்ராங் வேலிட் பாயிண்ட்ஸ் இருந்தால் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் எடுத்தாங்கன்னா ஆக்ஷன் எடுத்தாங்க. மேபி அவங்களோட பாயிண்ட் மேபி ஸ்ட்ராங் எனஃப் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால அவங்க எந்த ஒரு இதுவும் எடுக்கலைன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இல்லை, இப்போ தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு வந்து சம்மன் கொடுத்துருந்தாங்க. அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதுவரை ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
இல்லை, நடவடிக்கை எடுப்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்துங்க இது ஒரு ப்ராசஸ், லாங் ப்ராசஸ். நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும், இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை வரணும், இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கணும்.
இல்லைங்க, ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது இந்த இந்த டைமில் நடவடிக்கை எடுத்தால் தான் வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். தேர்தல்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த நடவடிக்கை எடுத்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்?
இல்லை, ஏற்பட்டது அப்படி நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா வந்து காரைக்குடி சிவகங்கையில் 2009 வந்து பி சிதம்பரம் தோத்ததை வந்து ஜெயிச்சு தான் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கேஸ் முடிஞ்சு அவரோட பீரியட் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ஒரு 1.5 6 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ தான் வந்து தீர்ப்பு வந்தது. இல்லை அதெல்லாம் சரி அப்படிதான். அது வந்து நீங்கள் அந்த சிஸ்டமை மாற்ற முடியாது. உங்களுக்கு சொல்யூஷன் இன்ஸ்டண்ட்டாக வேணும், உங்களோட சுச்சுவேஷனுக்காக அந்த சிஸ்டமை மாற்ற முடியாது. சிஸ்டத்துக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கான டயத்தில் தான் நீங்கள் எத்தனையோ தேர்தல்கள் அந்த மாதிரி வந்து எலெக்ஷன் முடிஞ்சு அவங்களுடைய பவர் முடிஞ்சு அடுத்த டேர்ம்ல கூட ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதான் நம்மளோட சிஸ்டம். அதை நீங்கள் பிரேக் பண்ண.
இல்லை, நம்ம வேலூர் எம்பி கதிரானந்த் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தலே வந்து நிறுத்தினாங்க. தேர்தல் ஆணையம் கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுக்கல.
என்ன கேள்வி எடுத்தாங்க தேர்தல் ஆணையத்தை?
பணப்பட்டுவாடா சம்மந்தமாக வந்து அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து தேர்தல் வந்து நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் மறுதேர்தல் நடத்தினாங்க. திமுக எம்பி கதிரானந்த் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. எந்த ஒரு பதிலும் இல்லை.
யாரு எடுக்கல? தேர்தல் ஆணையம் எடுக்கல.
தேர்தல் ஆணையம் ஏன் எடுக்கல?
அப்ப தேர்தல் ஆணையம் எடுக்கல அப்படின்னு இல்லை, சிஸ்டம் ஃபெயிலியர் நீங்க சொல்ல முடியாதுங்க.
அப்போ அந்த சிஸ்டம் வந்து ஒரு ஃபெயிலியராக எடுத்துக்கலாமா நம்ம?
சிஸ்டம்க்கு வந்து என்ன தேவைன்னா வந்து ஸ்ட்ராங் எவிடன்ஸ் தான் தேவை. அந்த ஸ்ட்ராங் எவிடன்ஸ் நீங்க எந்த அளவுக்கு நீங்க சப்மிட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மேபி வந்து நடந்திருக்கலாம், நடக்காம இருக்கலாம் இப்படின்னு நம்ம யூகத்துல நம்ம எதுவுமே பேச முடியாது. ஸோ வந்து நீங்க சிஸ்டம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வேற வழியே கிடையாது.
தமிழக அரசியலில் பாஜக எத்தனை தொகுதிகள் வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
நாங்கள் கால்குலேட் பண்ணுறது அவுட் ஆஃப் 19 வந்து ஒரு 10க்கு மேலே நாங்கள் எதிர்பார்க்குறோம். But result end of the day வந்து மக்கள் எப்படி ஓட்டு அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களோட கால்குலேஷன் படி 10+ அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆனால் இந்த முறையும் வந்து பாஜக 3ஆம் இடத்துக்கு தான் போகும் அப்படிங்கிறாங்க.
யார் சொல்கிறது?
திமுகவும் சரி அதிமுகவும் சரி.
அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. இது இப்போதுமே வந்து பாஜக வந்து நோட்டா கீழே இருந்த கட்சின்னு சொன்னவங்க இப்போ ஒரு ஸ்டெப் மேலே ஏறி வந்து மூணாவது கட்சி மூணாவது இடத்துக்கு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் பாசிட்டிவாக தான் பார்க்குறோம். பட் ரியாலிட்டி என்னன்னா உங்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எப்போதும் விட இன்றைக்கி நாங்கள் இந்த வாட்டி வந்து அதிக சீட்டில் நின்றுருக்கோம். ஸோ நீங்கள் ஆன் அண்ட் ஆவரேஜாக வந்து 3 lakhs to 4 lakhs ஓட்டு வச்சிங்கனாவே நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 1 crore ஓட்டு கிட்ட டச் பண்ணிடுவோம். போலிங் ஆனது வந்து 4.5 crore ஓட்டு போலிங்காக இருக்குது. ஸோ 25% வந்து ஈஸியாக நாங்கள் டச் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது எங்களோட கால்குலேஷன். இது கம்மியாக இருக்காதுங்கிறது எங்களோட கால்குலேஷன். பட் வந்து I appreciate them. அவங்க வந்து திமுகவும் அதிமுகவும் நோட்டா கீழே இருந்த கட்சின்னு சொன்னவங்க இன்றைக்கி வந்து தேர்ட் பிளேஸ்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து நாங்கள் பாசிட்டிவாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
தமிழகத்தில் இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. பாஜக மாநில தலைவர் அவர்கள் வந்து பெருசாக குரல் கொடுத்த மாதிரி ஒன்றும் தெரியலையே. தேர்தல் பிரச்சாரத்தில் கவனம் செலுத்திட்டு இருக்காரோ?
இல்லைங்க, இப்போ வந்து தமிழ்நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்கிறது திமுக. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்னன்னா இருந்தால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லலாம். அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பிஸியாக இருக்காரு அப்படின்னு. ஆண்டுட்டு இருக்கிறது வந்து திமுக. இந்த கொஸ்டின் வந்து ஆக்சுவலாக ஸ்டாலின்ட்ட தான் நம்ம கேட்கணும். அவர் அதை விட்டுட்டு சுற்றுலா பயணத்தில் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்காரு. எங்களோட மாநில தலைவர் வந்து தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே கேரளாவுக்கு போயிட்டாரு, கர்நாடகா போனார், அடுத்து ஆந்திரா போனாங்க, தெலுங்கானா போனாங்க. ஸோ வந்து எங்கள் கட்சி பணி, அவருக்கு கட்சி, அவர் வந்து கட்சியில் ஒரு தலைவராக இருக்கார். ஸோ தேசிய தலைவர்கள் என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை அவர் சிறப்பாகவும் செம்மையாகவும் பார்த்துட்டு இருக்காருன்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
இந்த என்சிபி விசாரணையில் வந்து ஜாஃபர் சாதிக் அவர்கள் விசாரணையில் நிறைய ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த விசாரணை வந்து உதயநிதி அவர்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இது உதயநிதின்னு மட்டும் இல்லைங்க, ஜாஃபர் சாதிக் சுத்தி இருக்க யாராக இருந்தாலுமே அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். இது வந்து உதயநிதி மினிஸ்டராக இருக்காரு, இல்லை அவரோட ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்லாம் கிடையாதுங்க. இது அவரை சுற்றி யாராவது ஒரு சின்ன பையனாக இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஜாஃபர் சாதிக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு அவங்க விசாரிக்கிறவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட இது. ஏன்னா வந்து இது வந்துங்க மற்ற விஷயம் மாதிரி கிடையாது. இப்போ வந்து ஒரு டெண்டர் ஊழலோ அதுனா வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான். இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து வருங்கால இந்தியாவில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரையுமே வந்து இது பாதிக்கப்படுது. இப்போ நாங்களாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து போதை சிகரெட்டு அப்படின்னாவே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படும். ஆனால் இப்போ வந்து 10th standard பசங்க, 11th standard பசங்க கிட்ட போதைப் பொருள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையாகவே மனவேதனையாக இருக்குது. ஆஸ் யங்ஸ்டராக எங்கள் நாங்கள் வந்து இப்போ ஒரு 45 வயசுலேயோ 50 வயசுலேயோ சொல்ல, ஒரு 30-35 வயசுல இருக்கிற ஒரு ஆள் எனக்கே வந்து ஒரு வேதனையாக இருக்குது. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ போதைப் பொருளுங்கிறது எப்படி பார்க்கப்பட்டது, இப்போ எப்படி அதை பார்க்கப்படுது அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே எங்களுக்கு எல்லாமே பயமா இருக்குது. ஸோ அதனால வந்து ஜாஃபர் சாதிக்கை சுற்றி யார் இருந்தாலும், ஒரு சாதாரண ஒரு அவன் ஒரு நாள் அவனுக்கு ஜாஃபர் சாதிக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா கூட அவனையும் கூப்பிட்டு விசாரிக்கணும், அவனுக்கு கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார் எரிச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 7 நாட்கள் ஆகுது. காவல்துறை சார்பாக துரிதமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அந்த சம்பவத்தை?
ஒரு மாவட்ட தலைவர் இறந்திருக்காரு. அதாவது காங்கிரஸுடைய திருநெல்வேலி மாவட்ட தலைவர் இறந்திருக்காரு. நேஷனல்ல இருக்க லீடர்ஸ் யாராவது ஒருத்தவங்க வந்தாங்களா? தன்னுடைய சொந்த கட்சியில ஒரு மாவட்ட தலைவர் எரிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. அந்த போட்டோவை பார்த்தாலே 3 நாள் 4 நாளைக்கு நமக்கு அது பிஜேபி, நாங்கள் எதிர்கட்சி, எங்களுக்கே வந்து மனம் அவ்வளோ இதுவாக இருக்கு. இது நேஷனல்லேருந்து ஒரு லீடர் வந்தாங்களா? இந்த கார்த்திக் சிதம்பரம்னு ஒருத்தர் இருக்காரு சிவகங்கையில், அவர் போய் பார்த்தாரா? அதை விட உங்களுடைய மாவட்ட தலைவரை விட உங்களுடைய கட்சி உங்களுக்காக கத்தி கத்தி தன்னுடைய இப்போ அவர் கண்டிப்பாக வந்து இந்த இறப்புல வந்து கண்டிப்பாக வந்து அரசியல் காரணங்களாக தான் இருக்கும். மோஸ்ட்லி 90% மேபி அதோட எண்டு பாயிண்ட்ல மேபி வேற விஷயங்களா இருந்திருக்கலாம். அது வந்து விசாரணையில் உங்களுக்கு தெரியப்படும். ஆனால் வந்து பல விஷயங்களை அவர் எதிர்த்துக்கிட்டது காரணம் என்ன? கட்சிக்காக தான், தன்னோட கட்சிக்காக தான். அப்படிப்பட்ட மாவட்ட தலைவர் இறந்திருக்காரு. நேஷனல் லீடர்ஸ் யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்களா? அந்த கார்த்திக் சிதம்பரம் போய் அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆதரவு சொன்னாங்களா? எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு லெட்டர் பேட்ல ஒரு கண்ணீர் அஞ்சலி மாதிரி ஒரு இதை வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கட்சியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. தாங்க அந்த கட்சிக்காக உயிரை கொடுத்தா, அந்த கட்சிக்காக செலவு பண்ணவன், அந்த கட்சியில இருக்கவனுக்கே இதான் நிலைமை. இவங்களை நம்பி நாட்டை கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்?
ராகுல் காந்தி ஜோடோ யாத்திரை போகும்போது அவர் வந்து முக்கிய பங்காற்றிட்டு இருக்கதா வந்து சொல்றாங்க.
அதை நான் சொல்றேன். அவங்கள பொறுத்தவரை அப்படிலாம் அவங்க அதாங்க சொல்றேன், அந்த கட்சியில உயிரை கொடுத்தவனுக்கே இதான் நிலைமை. இவங்கிட்ட நீங்க நாட்டை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? இதே நிலைமை இலங்கையில என்ன நடந்துச்சோ அதே தான் நமக்கும் நடக்கும். அதனாலதான் சொல்றோம், நீங்க வந்து யோசிச்சு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த காங்கிரஸ் முக்த் பாரத் நாங்க ஏன் சொல்றோம் அப்படின்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்றோம். சொந்த கட்சிக்காரன் இறந்துட்டான், அவனை காப்பாற்ற முடியல உங்களால, அவனை காப்பாத்தி அவனை வழி நடத்த முடியல, இறந்துட்டான். இறந்ததுக்கு ஒரு அனுதாபம் இரங்கலுக்கு கூட இங்க யாருமே நேஷனல் லீடர்ஸ் யாருமே வரல. இங்க இருக்க பி சிதம்பரம், எனக்கு நேஷனல்ல இருந்து வரலைன்னா கூட பரவாயில்ல, இங்க இருக்கிற பி சிதம்பரமும் கார்த்தி சிதம்பரம் கூட போய் அவங்க குடும்பத்தை போய் அனுசரிக்கலையே விசாரிக்கலையேங்கிறது தான் உண்மையாவே மனவேதனையா இருக்கு.